வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. ஸோ நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா subscribe and bell answer பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. பள்ளிக்கல்வித்துறையில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நேரடி ஆட்சேர்ப்பு தொகுதி ஆதார கல்வியாளர்கள் பிஆர்டிஓடைய ஃபைனலான தேர்வு தேதிகளையும் எப்போ தேர்வு நடக்கும் அப்படின்றதையும் நமக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்குறக்குங்க. ஸோ என்ன அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். செக் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். என்ன சார் அது? ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆட்சேர்ப்பு இருபத்தி ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி குறிப்பிட்டபடி பட்டதாரி ஆசிரியர்கள் பிஇஆர்டிஇ. ஸோ அந்த பிஇஆர்டிஇ உடைய ஹால் டிக்கெட் மற்றும் அவங்களுடைய தேர்வு தேதிகளை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக டிஆர்பி வெளியிட்டுள்ள மேற்படி தேர்வுக்கு விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்களுக்கான ஹால் டிக்கெட்டுகளை வெளியிடுகிறது. தேர்வர்கள் ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்து அதில் தெரிவிக்கப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வர்கள் ஹால் டிக்கெட்டை தேர்வு மையத்திற்கு கொண்டு வர வேண்டும். ஹால் டிக்கெட் இல்லாமல் எந்த ஒரு வேட் வேட்பாளரும் நுழைய அனுமதி கிடையாது. ஓஎம்ஆர் அடிப்படையிலான தேர்வு தேதி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ விண்ணப்பதாரர்கள் இருபத்தி ரெண்டுலேருந்தே இந்த ஹால் டிக்கெட்டை T R B dot G O V dot in இணையதளத்தில் போயிட்டு பெற்றுக்கலாம். தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு மட்டுமே ஹால் டிக்கெட் வழங்குவதற்கான வாரியத்தின் முடிவு தற்காலிகமானது மற்றும் விண்ணப்பத்தில் செய்யப்பட்ட அவர்களின் கோரிக்கைக்கு எந்த ஏற்பையும் அளிக்கவில்லை என்பது அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ கடைசி நிமிஷ ஏமாற்றத்தை வசதிக்காக தவிர்க்க தேர்வு அட்டவணை மற்றும் இடம் ஆகியவற்றை சரிபார்க்க விண்ணப்பதாரர்கள் தங்கள் சொந்த நலனுக்காக அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஸோ மக்களை, இப்போ பிஆர்டிஓடைய ஹால் டிக்கெட் வந்துச்சு. விரைவில் நம்ம பார்க்கலாம். டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகளை உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.